ஏற்காடு மலைப்பகுதியில் ஐந்து பேர் பலியான பேருந்து விபத்தின் எதிரொலியாக ஏற்காடு சென்று திரும்பும் பதிமூன்று அரசு மற்றும் மூன்று தனியார் பேருந்துகள் ஒவ்வொன்றையும் தலா இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இயக்கி பார்த்து வட்டார போக்குவரத்து அதிகாரி தாமோதரன் சோதனை செய்தார்.
ஏற்காடை பொறுத்த வரைக்கும் பதினைந்து வாகனங்கள் வந்து தினமும் இயக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதில் பன்னெண்டு வாகனங்கள் வந்து அரசு பேருந்து, மீதி மூன்று வாகனங்கள் வந்து தனியார் பேருந்துகள். இது அனைத்தையுமே வந்து மீண்டும் ஒரு முறை சோதனைக்குட்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் எட்டு பேருந்துகளை தனியார் மற்றும் அரசு பேருந்து ரெண்டையும் சேர்த்து எட்டு வாகனங்களை ஆய்வு பண்ணியிருக்கோம். பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாதபடி, ஏன்னா இப்போ கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது ஏற்காடுக்கு. ஸோ அதனால் ஒவ்வொரு வாகனமாக கொண்டு வந்து காட்ட சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதன்படி எல்லா வாகனத்தோட ஸ்திரத்தன்மையை வந்து மறுபடியும் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், நீங்களே இயக்க பார்த்தீங்களா? அது குறித்து சொல்லுங்க. ஏன் இப்போ நீங்களே ஏற்காடு பேருந்து
விபத்து நடந்ததுனால வந்து நாம் வந்து ஒரு ஓவர் செக் பண்ணுறதுக்காக ஒரு சாம்பிளுக்கு ஒரு வண்டியை வந்து நானே ஆய்வு பண்ணேன்.
இப்போ இப்போ தனியார் பேருந்தில் ஏதாவது ஃபால்ட்டு கண்டுபிடிச்சு சொன்னீங்க, எந்த மாதிரியான?
அது வந்து இந்த நம்ம எமர்ஜென்சி டோர், எமர்ஜென்சி டோரில் ரெண்டு ஹிஞ்சு இருக்கும். அதில் ஒரு ஹிஞ்சு வந்து உடைந்திருந்தது. அதை உடனே வெல்டிங் வச்சு கொண்டு வந்து இம்மீடியட்டாக காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அது வந்து அடிக்கடி திறக்கப்படாத கதவு. ஸோ திறந்தப்ப அது அந்த ஹிஞ்சு கட்டாக இருந்தது. அதை மறுபடியும் இம்மீடியட்டாக சரி பண்ணிட்டாங்க.
இன்னும் குறிப்பாக
பொறுத்த வரைக்கும் மலைப்பகுதியில் வந்து நாங்கள் மாதம் ஒரு முறை வந்து ஏற்காடுக்கு பயணித்து அங்கே உள்ள வாகனங்களை ஆய்வு செய்வது எங்களோட வழக்கம். அதன்படி கடந்த மாதமும் வந்து நாங்கள் ஆய்வு செய்து சோதனை அறிக்கை வழங்க வழங்கி இருக்கிறோம். இதே தனியார் பேருந்துக்கும் வந்து கடந்த இரண்டு மா மூணு மாதத்துக்கு முன்னாடியும் ஒரு சோதனை அறிக்கை வழங்கியிருக்கோம். குறிப்பாக ரூட்ல இயக்காம வாகனத்தை நிறுத்தி வச்சிருந்ததை கண்டுபிடிச்சு அதுக்கு சோதனை அறிக்கை வழங்கிட்டு தான் வந்தோம். ஸோ அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் உள்ளது.
இன்னொன்று
அந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாத வாகனங்களை ஏற்காடு போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் வந்து வண்டியை சீஸ் பண்ணியிருக்கிறோம். டூ வீலராக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், பள்ளி வாகனமாக இருக்கட்டும், லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினா வாகனத்தை வந்து ஏற்காடு போலீஸ் ஸ்டேஷனில் ஏற்கனவே சீஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒன் ஃபைனும் போட்டு அதுக்கப்புறம் உரிய ஓட்டுநர் உரிமத்தோடு வர்றவங்க கிட்ட தான் வாகனத்தை நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
சார், குறிப்பாக வந்து.
வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சொந்த வாகனங்கள் வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி போதிய அனுபவம் இல்லாதாம இருக்கிறவங்க ஒரு நல்ல டிரைவரை என்கேஜ் பண்ணி ஏற்காடு போன்ற மலைப்பகுதி கோடை வாசஸ்தானுக்கு போகணுன்றதான் வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்கும்.